அடுத்ததாக நாம் ஜாதக கணிதம் செய்வதில் பகுதி 3இல் மாந்தி கணிதம் செய்து மாந்தி இருக்குமிடம் எவ்வாறு, எந்த நட்சத்திரத்தில் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை கண்டறிய போகிறோம். அத்துடன் பாவக கட்டம், ராசி கட்டத்தை திருத்தி அமைத்து பாவக கட்டம் நாம் கண்டறிய போகிறோம். இந்த மாந்தி கணிதம் செய்வதற்கு வாசன் திருக்கணித பஞ்சாங்கம் பக்கம் எண் 95இல் ஒரு அட்டவணை கொடுக்கப்பட்டுள்ளது. இது மாந்தி உதயாதி நாளிகை அல்லது ஜாதக குளிகை உதய நாளிகை என்று சொல்லப்படும். இது ஒரு சின்ன கட்டமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதையே நான் இங்கே அட்டவணையாக நான் கொடுத்துள்ளேன். அதாவது பிறக்கும் கிழமையை பொறுத்து மாந்தி ஒவ்வொரு நாளிலும் ஒரு உதயத்தை உதிக்கின்றது. இது பகல் பொழுது ஒரு மாதிரியாகவும் இரவு பொழுது ஒரு மாதிரியாகவும் இருக்கும். இந்த உதய நாளிகையை கொண்டே மாந்தி உதயத்தை நாம் கண்டறிய போகிறோம். அதில் பகல் மாந்தி உதயத்தை கண்டறிய ஒரு சூத்திரமும் இரவு மாந்தி உதயத்தை கண்டறிய ஒரு சூத்திரமும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாக பகல் மாந்தி உதயாதி நாளிகையுடன் அகஸ் பொழுது, பகல் அகஸ் பொழுதையோ அல்லது இரவு அகஸ் பொழுதையோ நாளிகைகளில் குறிப்பிட்டு அதை 30 நாளிகையால் வகுக்க மாந்தி உதயம் கிடைக்கும். அது எவ்வாறு இனி பார்ப்போம். முதலில் மாந்தி உதயாதி நாளிகை கண்டறிய குழந்தை பிறந்த தினத்தன்று சூரிய அஸ்தமனம், சூரிய உதயம் இரண்டு காலங்களையும் குறிப்பிட்டு இரண்டுக்குமான இடைவெளி நேரம் எவ்வளவு என்று கண்டுபிடிக்க வேண்டும். அவ்வாறு கண்டுபிடிக்க நமக்கு பகலில் குழந்தை பிறந்த நாள் பகல் 12 மணி 18 நிமிடம் வித்தியாச நேரம் வருகிறது. இதை பகல் அகஸ் என்று சொல்லுவோம். இதை இரண்டையால் பெருக்க கிடைப்பது நாளிகைகளாகும். 30 நாளிகை 45 வினாளிகைகள். இது பகல் அகஸ் பொழுதாகும். இந்த பகல் அகஸ் பொழுதுடன் குழந்தை பிறந்த சனிக்கிழமைக்கான உதய அட்டவணையிலிருந்து என்ன நாளிகை இருக்கிறதோ அதை பெருக்கி அதை 30ஆல் வகுக்க கிடைப்பது பகல் மாந்தி உதயம். அது 123 வினாடிகள். இந்த 123 வினாடிகளை நாளிகைகளாக மாற்ற கிடைப்பது 2 நாளிகை 3 வினாடிகைகள். இதுதான் மாந்தி உதயாதி நாளிகை கண்டறியும் கணிதமாகும். உதயாதி நாளிகை கண்டறிந்த பின் நாம் இந்த குழந்தை பிறந்த தினத்தன்று ராசி இருப்பு பரிமாணம் என்னவென்று பார்க்க வேண்டும். அதற்காக வாசன் திருக்கணித பஞ்சாங்கம் பக்கம் எண் 46, 47 பங்குனி மாதத்தில் எடுத்துக்கொண்டால் 9 ஏப்ரல், அதாவது பங்குனி 26ஆம் தேதி ராசி இருப்பின் கீழே பார்த்தால் 42 நாளிகை இருக்கும். அதுதான் அன்று மீன ராசியின் இருப்பு பரிமாணம். அந்த மீன ராசி இருப்பு பரிமாணத்தில் இருந்து இந்த மாந்தி உதயாதி நாளிகை கழித்து கொண்டு வர எங்கே கழிக்க முடியாமல் போகிறதோ அங்கு நிற்கின்ற ராசியே மாந்தி நிற்கும் ராசி என கொள்ள வேண்டும். அவ்வாறு கண்டறிகையில் மாந்தி மேஷத்தில் நிற்கிறது. ஏனெனில் மேஷத்தில் கழிக்க முடியவில்லை, அதனால் அங்கு மேஷத்தில் நிற்கிறது. இது மாந்தி நின்ற ராசியாகும்.
இந்த மாந்தி நின்ற ராசியில் செல்லானது போக கழித்து வர எந்த நட்சத்திர பாதத்தில் அது இருக்கிறது என்று தெரிய வரும். ஏற்கனவே நாம் கிரகங்கள் நின்ற நட்சத்திர பாதம் கண்டறிந்தது போன்ற கணிதம்தான். அவ்வாறு வரும்பொழுது கழிக்க முடியாமல் அஸ்வினி மூன்றாம் பாதத்தில் நிற்கிறது. அது மாந்தி நின்ற நட்சத்திர பாதமாகும். அப்பொழுது மாந்தி நின்ற ராசி மேஷம், மாந்தி நின்ற நட்சத்திர பாதம் அஸ்வினி மூன்றாம் பாதம் என கண்டறிந்துள்ளோம். ஏற்கனவே நாம் கண்டறிந்துள்ள ராசி கட்டம் என்ற அம்ச கட்டத்தில் இந்த மாந்தி கணிதம் செய்து கண்டறிந்த மாந்தினுடைய நிலையை அந்த ராசி கட்டத்திலும் அம்ச கட்டத்திலும் நாம் நிலைநிறுத்தி அதை இங்கே கொடுத்துள்ளோம். மாந்தி மேஷத்திலும் மாந்தி நின்ற நட்சத்திர பாதம் அஸ்வினி மூன்றாம் பாதம் என்பதால் நவாம்சத்தில் மாந்தி மிதுனத்திலும் இருக்கிறது. இந்த கட்டம் தங்கள் பார்வைக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. பாவக கட்டம் செய்வதற்கு மிக முக்கியமாக நாம் கண்டறிய வேண்டியது துல்லியமான நிலை, அதாவது ஸ்புடம் என்று சொல்கிறோம். இதில் துல்லியமான நிலையை கண்டறிய வேண்டும். லக்ன ஸ்புடம் எங்கு இருக்கிறது, அதாவது லக்னம் நின்ற நட்சத்திர பாதத்தில் அது 3 பாகை 20 கலையில் எந்த இடத்தில் சரியாக லக்னம் நிற்கிறது என்பதை கண்டறிய வேண்டும். அதற்கு நாம் எடுத்துக்கொள்வது லக்னம் நின்ற ராசியில் செல்லானது, லக்னம் நின்ற ராசியுடைய மொத்த பரிமாணம், இவற்றை கொண்டு கொடுக்கப்பட்டுள்ள சூத்திரம் லக்னம் நின்ற ராசியில் செல்லானது உடன் 1800 கலைகளை பெருக்கி லக்னம் நின்ற ராசியின் மொத்த பரிமாணத்தால் வகுக்க கிடைப்பது லக்னஸ்புடமாகும். அதாவது லக்னஸ்புடம் இங்கே கடகராசியில் 13 பாகை 39 கலையில் விழுகிறது. லக்ன ஸ்புடம் 13 பாகை 39 கலை என்றால் கடகராசி வரை உள்ள பாகைகள் 90 பாகைகளாகும். மேஷம் 30, ரிஷபம் 30 60, மிதுனம் 30 90. இந்த 90உடன் 13 பாகை 39 கூட்ட 103 பாகை 39 கலையில் லக்ன பாவகத்தின் ஆரம்ப புள்ளி விழுகிறது. இந்த லக்ன பாவக ஆரம்ப புள்ளியை வைத்தே பாவக கட்டம் வரையப்படுகிறது. அதனால் லக்னம் என்றும் பாவகத்தில் மாறாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். லக்ன ஸ்புடம் கண்டறிந்தது போல் ஒவ்வொரு கிரகத்திற்கும் அந்த கிரகத்துக்கான ஸ்புடத்தை கண்டறிய வேண்டும். இந்த கிரக ஸ்புடம் கண்டறியதற்கு நமக்கு கிரகங்களின் நிராயணம் மற்றும் தினகதி தேவைப்படுகிறது. இந்த இரண்டு விவரங்கள் வாசன் திருக்கணித பஞ்சாங்கத்தின் பக்கம் எண் 48 முதல் 62 வரை மாதம் தமிழ் மாதம் வரிசையாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்கிறோம். இதை எடுத்துக்கொண்டு நாம் கணிதம் செய்கிறோம். அவ்வாறு கணிதம் செய்யும் பொழுது ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு சூத்திரத்தை உபயோகிக்கிறோம். இந்த சூத்திரத்தில் அனைத்திலும் காமனாக இருப்பது ஒன்று, அதை நாம் கான்ஸ்டண்டாக இங்கே கண்டறிகிறோம். அதை மாறிலி என்று தமிழ் அழைக்கிறோம். இது குழந்தை பிறந்த நேரத்திற்கும் அன்றைய தினம் இந்திய நேரம் 5:30 மணிக்கும் இடைப்பட்ட வித்தியாச நேரம். இந்த வித்தியாச நேரத்தை நிமிடங்களாக மாற்றி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை தான் நாரிலி என்று சொல்கிறோம். இந்த இடைப்பட்ட நேரத்திலிருந்து அன்றைய தினத்தின் நிமிடங்கள், அதாவது அந்த ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், அது 60ஆல் பெருக்குன்னா 1440 நிமிடங்கள், அதால் வகுக்க கிடைப்பது தான் அந்த கான்ஸ்டன்ட். இங்கே அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து கான்ஸ்டன்ட் வந்து 0.42153 அப்படின்றது இங்கே நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த கான்ஸ்டன்ட் வந்து எல்லா கிரகத்துக்கும் ஒன்று தான். ஆனால் மாறுறது என்ன மாறுனா ஒவ்வொரு கிரகத்தோட தினகதி மாறும். இந்த பக்கம் எண் 48லேருந்து 62க்குள்ள பங்குனி மாதத்தில் 26ஆம் தேதிக்கான கிரகஸ்புடத்தில் போயிட்டு நம்ம பார்த்தோம்னா நிராயணம் தினகதி கொடுத்துருக்கோம். அந்த கிரகஸ்புடம் கண்டறிவதற்கு தினகதி எடுத்துக்கிறோம், ஒவ்வொரு கிரகத்தோட தினகதி. உதாரணமாக சூரிய கிரகத்துக்கு பார்த்தா 59 வினாளிகை கொடுக்கப்பட்டிருக்கும். அதோடு நம்ம இந்த கான்ஸ்டன்ட் 0.42153 பெருக்கணும்னா கிடைக்கிறது வந்து 25 கலைகள். அதாவது பங்குனி மாதம் 26ஆம் தேதி காலையில் சூரியன் உதிச்சதுலேருந்து குழந்தை பிறந்த நேரத்துக்கு 25 கலைகள் மூவ் ஆகிருக்கு அப்படின்றது அதோட மீனிங். அதே போல் வரிசையாக எல்லா கிரகங்களுக்கும் நாம் கண்டுபிடிக்கிறோம். இதில் மாந்திக்கு கிடையாது. ஏன்னா மாந்திக்கு நிராயணம் தினகதி எந்த பஞ்சாங்கத்திலும் கொடுக்கப்படலை. அதனால் நம்ம அதை வந்து எடுத்துக்கலை. மற்றபடி உள்ள 9 கிரகங்களுக்கும் இங்கே கண்டறிகிறோம் அந்தந்த கிரகங்களோட தினகதி எடுத்துக்கிட்டு. இதில் ராகு கேதுக்கு மட்டும் தினகதி ரிவர்ஸில் இருக்குது. ஏன்னா அந்த கிரகங்கள் ரிவர்ஸில் போகிறது, வக்ரகதியில் மூவ் ஆகுது. அதனால் அன்றைய நிராயணத்துலேருந்து இந்த 2 கிரகங்களுக்கு மட்டும் கழிக்க செய்கிறோம், மற்ற கிரகங்களுக்கு கூட்டுறோம். இதுதான் வித்தியாசம். அடுத்ததாக தினகதி கொண்டு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஸ்புடம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கிரகம் எந்த அளவு மூவ் ஆகிருக்கு அப்படின்னு அதோட பாகைகள், எக்ஸாக்ட் பாகைகள் கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதுக்கு அந்தந்த கிரகத்தோட நிராயணத்தை வாசன் திருக்கணித பஞ்சாங்கம் பக்கம் எண் 48 முதலேருந்து 62லேருந்து பங்குனி மாதம் 26ஆம் தேதிக்கானதில் எடுத்து குறிச்சிக்கிறோம். அதை இங்கே கொடுத்துருக்கேன். அதோட நாம் கண்டுபிடிச்ச இந்த தின ஸ்புடத்தை கூட்டுறதுக்கு கூட்டினோம்னா கிடைக்கிறது வந்து ஒவ்வொரு கிரகத்தோட பாவக ஸ்புடத்துக்கான பாகைகள். இந்த பாகைகளை தான் அந்த கிரகம் எக்ஸாக்டாக அன்னைக்கு குழந்தை பிறந்தப்போ உட்காந்துருக்கு. ராசி நட்சத்திர பாதம், அந்த நட்சத்திர பாதத்துக்குள்ளே எந்த பாகையில் அது உட்காந்துருக்கு அப்படின்றது. இப்போ நம்மளுக்கு லக்னஸ்புடம் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கிறதுனால லக்னஸ்புடத்துலேருந்து ஒவ்வொரு பாவகத்தான ஆரம்பம் மற்றும் முடிவு புள்ளியை கண்டறிகிறோம். இந்த ஒவ்வொரு பாவமும் 30 பாகைகள் கொண்டது. அப்போ ஆரம்ப புள்ளி 103.39னா அங்கேருந்து 30 30 பாகைகள் கூட்டி நம்மளோட 12 பாவங்களும் இங்கே சைடில் அட்டவணையாக நான் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கணும். இதில் இந்த அட்டவணையில் எந்த இடத்துல இந்த கிரகம் எந்த பாகைக்குள்ளே போய் உட்காருதுன்றது அடுத்து நாம் அட்டவணை வரைவோம்.
நாம் கண்டுபிடிச்ச கிரகஸ்புடத்தை நான் கிளியராக இங்கே அட்டவணையாக கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு லக்னத்துலேருந்து மாந்தி வரைக்கும். நான் மாந்திக்கு தான் கணிதம் செய்யலையே சார், மாந்தி எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக மாந்தி வந்து எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்குன்னு தெரியும், அந்த நட்சத்திர பாதம் எத்தனை பாகைகள் வரைக்கும் இருக்குன்னு தெரியும். லக்னஸ்புடம் வந்து 13 பாகைகள் ராசிக்குள்ளே உள்ளே போனனால அந்த மாந்தி 13 பாகைக்கு உள்ளே இருக்கனால முந்திய பாவகத்துக்கு அது போயிடும் அப்படின்னு அதை எடுத்துக்கிறோம். மற்ற கிரகங்கள் அதனுடைய நாலு கண்டறிந்த பாகைகளை வைத்து எந்த இடத்துல உட்காருது அப்படின்றத இங்கே தெளிவாக கொடுத்துருக்கேன். எந்த பாவகத்தில் வந்திருக்குன்னு அட்டவணையில் கொடுத்துருக்கேன். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போது அந்த பாவக மாற்றத்தை வச்சு ராசி கட்டத்துக்கும் பாவக மாற்றத்துக்கும் என்ன மாற்றங்கள் இருக்குன்னு இங்கே கொடுத்துருக்கேன். இங்கே ரோமன் லெட்டரில் கொடுத்துருக்கிறது தான் ஒவ்வொரு பாவகத்தை குறிக்கும். அந்த ரோமன் லெட்டரில் சிவப்பு கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பாவக கட்டத்தில், அதுதான் ஒரு பாவகம். இதை நம்ம வந்து பாவக கட்டம்னு சொல்லுவோம். அந்த அதிபதியை பாவகா அதிபதினு சொல்லுவோம். ஆனால் ராசி கட்டத்தில் ஒவ்வொரு கட்டத்துக்கும் அதனுடைய அதிபதி எப்படி சொல்லுவோம்? ராசி அதிபதினு சொல்லுவோம். அதே போல் இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, பாவக கட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த கிரகத்துக்கும் ஆட்சி, உச்சம், நீசம், மூலத்திரிகோணம், வக்ரம் இந்த மாதிரி நிலைகள் கிடையாது, பார்வைகளும் கிடையாது. இதை ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போ பாவகட்டம் எதுக்கு? பாவகட்டம் ஒரு ராசி கட்டத்தில் என்ன மாதிரி தோஷ அமைப்புகள் இருக்கிறது அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்த மட்டும்தான் பாவகட்டம். பாவக கட்டத்தை பார்த்து தான் நாம் தோஷங்களை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும். இங்கே பார்த்தீங்கன்னா கேது 4ஆம் இடத்துக்கும், செவ்வாய் சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கும், புதன் மாந்தி 9ஆம் இடத்துக்கும், ராகு 10ஆம் இடத்துக்கும் ராசி கட்டத்திலேருந்து மாறி இருக்குது. இதை கவனிச்சுக்கணும். இதுதான் நம்ம ராசி கட்டம், அம்ச கட்டம், பாவக கட்டம் அமைக்கிற ஜாதக கணித முறை. இந்த ஜாதக கணித முறை இப்போ உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இதை வச்சு நீங்கள் ஒரு ஜாதகத்தை எளிதாக வடிவமைக்கலாம். இத்துடன் ஜாதக கணிதம் வகுப்பு 3ஆம் பகுதியும் நிறைவு பெறுகிறது. அடுத்த வகுப்பில் நாம் மேற்கொண்டு ஜாதகத்தை எவ்வாறு தொடருவோம், பலாபலங்கள் பார்ப்பதற்கு முன் என்ன கவனிக்க வேண்டும் என்பதை பற்றிலாம் பார்க்கலாம். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.